ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி அரசாணிக்காய் பொரியலும் ரசமும் தான் வைக்க போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுடலாங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற அரசாணிக்காய் போட்டுடலாம். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுருக்குறேங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டு லேசாக தண்ணி தெளித்து மூடி வச்சுடலாம். தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாங்க. அப்படியே கையிலேயே லேசாக தெளிச்சு விட்டால் போதும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும். அதுக்குள்ளே ரசத்துக்கு நம்ம எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கிறோங்க. மிளகு சீரகம் ஒரு நாலஞ்சு வெந்தயம் போட்டிருக்கிறேன். பூண்டு ஒரு பத்து பூண்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு நாலு, காய்ந்த மிளகாய் ஒரு அஞ்சு காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். மல்லித்தழை காம்பு இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க.
கொஞ்சம் மல்லித்தழையும் தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, அரசாணிக்காய் பொடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க ரசம் தாளிச்சு விட்றதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு நாலஞ்சு போட்டால் போதுங்க, நிறைய போட வேண்டாம், கசப்பு வந்துடும். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு மூணு அரைச்சி வச்சுருக்கிற மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள், நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேங்க, அதை ஊற்றிடலாம். கல் உப்பு ஒரு கை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலரி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லித்தழை போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக அரசாணிக்காய் பொரியலும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.